வணக்கம் மக்களே. நான் ஒரு நல்ல மீன் குழம்பு செய்கிறதுக்கு என்ன செய்யணுன்னா, நல்ல நல்லெண்ணெய் விட்டுட்டு வெந்தயம் போடணும். கடுகு பருப்புலாம் போடக்கூடாது. வெந்தயம் போட்டு நல்ல வெந்தயம் பொரியணும், அதாவது கருகிடக்கூடாது. அதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வெட்டி போட்டுட்டு மிளகா போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், மாங்காய் இருந்தால் அந்த சமயம் வெட்டி போட்டுக்கலாம். அப்படி துவக்கிட்டு இதுக்கு வந்து நம்ம மசாலா கரைச்சி வச்சுருக்கோம். இல்லைன்னா கொத்தமல்லி பொடி, மிளகாத்தூள் பொடி, மஞ்சள் பொடி, தேங்காயும் சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கோம். புளியை கரைச்சி விட்ருக்கு. தக்காளி பழத்தை வந்து மிக்சியில் போட்டு 2 சுற்று சுற்றிட்டுருக்கேன். ஏன்னா முழுசு முழுசாக கிடக்கும்ல, அதுக்காண்டி சுவையாகவும் இருக்கும் இந்த கரைச்சி விட்றதுல, அரைச்சி விட்றதுல. இப்போ இதை வந்து அதில் ஊற்றிடணும். ஊற்றி வந்து இது வந்து நல்லா கொதிக்கணும் பார்த்துக்கோங்க. கொதித்தா தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வேறு எந்த பொடியும் சீரகம்லாம் போடக்கூடாது, நல்லா இருக்காது. இது கொதிச்ச உடனே நம்ம அலசியெல்லாம் வச்சுருக்கிற மீன் துண்டத்தை போடணும். இது வந்து சீலா மீன், நான் கொஞ்சம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சீலா மீனை போட்டு அப்படி கரண்டியை போட்டு லேசாக எடுத்து விடணும். ஓயாமல் நீங்கள் கரண்டி போட்டிங்கன்னு வைங்களேன், எப்படிப்பட்ட நல்ல மீன் கூட உடஞ்சி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்பப்போ இப்போ உப்பு போட்டாச்சு பாருங்கள். அப்பப்போ லேசாக பிரட்டி விட்டுட்டு கடைசியில் கொத்தமல்லி இலை இருந்தாலும் போடுங்க, இல்லைன்னா கருவேப்பிலை இருந்தாலும் பச்சையாக உருவி போட்டுருங்க. இது வந்து தோசை இட்லிக்கு சாப்பாட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மறுநாள் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன் பாருங்கள், நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த வெங்காயத்தோட வெள்ளைப்பூடு நல்லா நிறைய வெள்ளைப்பூடு போட்டு நல்லா வதக்கிட்டுருக்கேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.